ஞானகுரு அவர்கள் அகஸ்தியமா மகரிஷியை பற்றி இவ்வளவு உபதேசங்கள் நமக்கு கொடுத்துள்ளார்கள். அகம் என்பது ஒவ்வொரு அணுவுக்குள் இருக்கக்கூடிய ஆற்றல் தான். அந்த ஆற்றலை முழுமையாக அறிந்துணர்ந்தவர் அகத்தியர். அதே சமயத்தில் அவர் தன்னுடைய வளர்ச்சியின் பாதையில் எங்கெல்லாம் அமர்ந்து தன்னுடைய நினைவின் ஆற்றலை நம் பூமியின் துருவத்தின் வழியாக விண்ணுலக ஆற்றலை அவர் கவரும் சந்தர்ப்பங்கள் உண்டானதோ, இந்த பூமி முழுவதும் சுழன்று எங்கெல்லாம் அமர்ந்து அந்த விண்ணின் ஆற்றலை அவர் பெற்றாரோ, அந்த ஆற்றல் மிக்க சக்திகள், அந்த விண்ணினுடைய ஆற்றல் அவர் அமர்ந்த இடங்களிலெல்லாம் அந்த ஆற்றல்கள் பரவி, அதே சமயத்தில் அது வெறும் மொட்டை பாறையாக இருந்தாலும் சரி, மற்ற எந்த இடமாக இருந்தாலும் சரி, விண்ணுலகில் இருந்து வரக்கூடிய அந்த ஆற்றல் மிக்க சக்திகள் மேகங்களாக அது குவிந்து அந்த இடத்திலே அந்த மேகங்களை அது இழுத்து பிடித்து, அது வெறும் மொட்டை பாறையாக இருந்தாலும் வேறு எதுவுமே இல்லை என்றாலும், அங்கு இருக்கக்கூடிய மற்ற இடங்களிலே நீர்நிலை இல்லை என்றாலும், அந்த மேகங்களை அவைகள் கலந்து அதை நீர் சத்தாக மாற்றி நீராக வடியும் நிலைகளாக அகஸ்தியன் என்றால் அவன் மலை உச்சியில் அமர்ந்து அந்த விண்ணுலக ஆற்றலை எடுக்கும் அந்த சந்தர்ப்பத்தில் அந்த மலை பிரதேசங்களில் இத்தகைய ஆற்றல் பதிவாகியுள்ளது. குருநாதர் எம்மை அது போன்ற இடங்களுக்கெல்லாம் அழைத்துச் சென்று அந்த நீர் அங்கே எப்படி சுரக்கின்றது, மேகங்கள் எப்படி அங்கே குவிகின்றது, வானுலக ஆற்றல் எவ்வாறு நீராக மாறுகிறது என்பதை இதையெல்லாம் அனுபவபூர்வமாக காட்டினார். அவர் குருநாதர் காட்டிய, அவர் உணர்த்திய அந்த அருள் வழியில் அவர் வெளிப்படுத்திய அந்த சக்தியை, அதாவது அகஸ்தியர் வெளிப்படுத்திய அந்த விண்ணுலக ஆற்றல் நீர் சக்தியாக மாறியதை நமது குருநாதர் காட்டிய அந்த அருள் வழியில் அந்த அகஸ்தியமா மகரிஷி எவ்வழிகளிலே அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை பெற்றாரோ, அவர் தமக்குள் விளைய வைத்தாரோ, உணவின் ஒளியாக மாற்றினாரோ, அதே சமயத்தில் அங்கே நீர் சத்தாக மாற்றினாரோ, அந்த முழு சக்திகளை நாமும் பெறுதல் வேண்டும். அதை பெறுவதற்குண்டான நிலையாகத்தான் உங்களுக்குள் இதை ஆழமாக பதிவு செய்கின்றேன். அதே சமயத்தில் இந்த வானுலக ஆற்றல் என்று சொல்லுகின்றமே, இது அனைத்துமே ஆரம்ப நிலைகள் ஒரு கோளாகி அதனுடைய வளர்ச்சியிலே நட்சத்திரங்களாகி, அந்த நட்சத்திரங்கள் அதனுடைய வளர்ச்சியிலே சூரியனாகி, அதற்குள் பிரபஞ்சமாக தோன்றி, அந்த பிரபஞ்சத்திற்குள் பூமியாக தோன்றி, அதில் பல்வேறு வளர்ச்சிகளாகி தாவர இனங்களிலிருந்து மனிதன் வரை அது உருப்பெற்ற நிலைகளையும் மனிதனாக வளர்ச்சி அடைந்த நிலையையும் என்றால் தன்னைத்தான் அறிதல் என்ற நிலையை, இந்த பேருண்மையை தன் அகத்திற்குள் அறிந்து உணர்ந்தவர்தான் மா மகரிஷி அகஸ்தியர். ஆக அவருடைய ஆற்றலின் உணர்வை தொட்டு உணர்ந்து அந்த உணவின் சக்தியை கண்ட பின்தான் விண்ணினுடைய ஆற்றலை என்னாலும் கண்டுணர முடிந்தது என்று ஞானகுரு அவர்கள் இங்கே உணர்த்துகின்றார்கள். அதாவது அகஸ்தியருடைய ஆற்றலின் உணர்வை தொட்டு உணர்ந்து அவர் உணர்வை பெற்ற பின் அந்த சக்தியை எம்மால் மா மகரிஷி ஈஸ்வராய குருதேவர் காட்டிய வழியில் அதை நுகர்ந்து எனக்குள் வளர்த்து கொண்ட பின்தான் விண்ணுலக ஆற்றலை என்னால் கண்ணுணர முடிந்தது. அணுவின் இயக்கத்தையும் அணுவிற்குள் ஆற்றல் எவ்வாறு இயங்குகிறது, அணுவின் மாற்றங்கள் எவ்வாறு உருப்பெற்றது, அதே சமயத்தில் இந்த உண்மைகளை எல்லாம் எங்கிருந்தாலும் அந்த குருநாதர் காட்டிய அந்த அகஸ்தியமா மகரிஷியினுடைய வித்துகள் விண்ணில் ஒரு சூரிய குடும்பமாகி பல சூரிய குடும்பங்களாகி பேரண்ட குடும்பமாக இரண்டாயிரம் சூரிய குடும்பமாகவும் அது எவ்வாறு இயங்குகின்றது, அதாவது நாம் எந்த இடத்தில் இருக்கின்றோம் என்ற அதனுடைய வித்தியாசங்கள் இல்லை. எங்கிருந்தாலும் மாமகரிஷி ஈஸ்வராய குருவர் காட்டிய வழியிலே இந்த ஒரு சூரிய குடும்பம், இரண்டாயிரம் சூரிய குடும்பம், பேரண்ட குடும்பங்கள் என்று சொல்கின்றமே, இதுபோன்று சகலத்தையுமே அந்த அகஸ்தியமா மகரிஷியின் துணை கொண்டு, நமது குருநாதர் துணை கொண்டு அந்த பேரண்டத்திற்குள் அது எப்படி ஒன்றுடன் ஒன்று இணைந்து ஆற்றல் மிக்கதாக மாறுகின்றதோ, நாம் இருந்த இடத்திலிருந்தே அந்த ஆற்றல் மிகுந்த சக்திகளை அன்று அகஸ்தியன் என்றால் அந்த அகஸ்தியன் தான் இந்த பேரண்டத்தினுடைய ஆற்றலையும் இந்த பிண்டத்திற்குள் இந்த பூமிக்குள் அவன் மனிதனாக வாழ்ந்த காலத்திலே இதையெல்லாம் அவனுடைய நினைவினுடைய ஆற்றலால் ஏனென்றால் அவனை பின்வந்த சித்தர்கள் அவனுடைய உருவத்தை கூளையாக போட்டு காண்பித்து, ஆனால் அதே சமயத்தில் அவனுடைய எண்ணமோ எட்டி அகண்ட அண்டத்தையும் எட்டி தாவி பிடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவன் என்பதை அவர் உணர்த்தி சென்றார்கள். அதைத்தான் இங்கே ஞான குரு நமக்கு சுட்டிக்காட்டி அந்த பேரண்டத்தினுடைய ஆற்றல்களையும் அந்த அகஸ்தியமா மகரிஷி தனக்குள் உணர்ந்தறிந்தார். அந்த உணர்ந்த அவர் அகஸ்தியிடமிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் ஆற்றலை குரு அருளால் எம்மால் நுகர முடிந்தது, வளர்த்து கொள்ள முடிந்தது. அந்த அகஸ்தியரிடமிருந்து வெளிப்பட்ட அந்த உணர்வின் அணுவை அணுவை எமது குருநாதர் அவர் எனக்குள் பதிவு செய்தார். அவர் அருள் வழி கொண்டு எனக்குள் அதை வளர்க்க முடிந்தது. அந்த பதிந்த உணர்வின் தன்மையைத்தான் அந்த விண்ணினுடைய ஆற்றலை எனக்குள் மோதச் செய்து அந்த ஆற்றலின் தன்மையை பெறக்கூடிய தகுதி எனக்கு எப்படி குருநாதர் ஏற்படுத்தினாரோ, எம்மை எப்படி அதை அறியும்படி செய்தாரோ, அவர் எப்படி அதை பெற வேண்டும் என்று எனக்கு பல வழிகளிலும் இதை உணர்த்தினாரோ, அதைத்தான் உங்களுக்குள்ளும் இப்பொழுது பதிவு செய்து அந்த ஆற்றலை நீங்களும் ஒவ்வொருவரும் அது பெற வேண்டும், அந்த அகஸ்தியமா மகரிஷி பெற்ற ஆற்றலை பெற வேண்டும் என்று உங்களுக்குள் இதை ஆழமாக பதிவு செய்கிறேன்.
அவன் உலகம் முழுவதும் சுழன்று வந்தான். ஆக அந்த இடங்களுக்கெல்லாம் குருநாதர் எம்மை அழைத்துச் சென்று அந்த உணர்வை நுகரும்படி செய்தார். அகஸ்தியனுடைய பேராற்றல்களை பெறும்படி செய்தார். ஏனென்றால் ரிஷி மகரிஷி என்று சொன்னாலும் அந்த மகரிஷியினுடைய சக்திகளை நாம் பெற வேண்டியதனுடைய அவசியத்தையும் குரு உணர்த்தியுள்ளார். ஏனென்றால் இந்த மனித வாழ்க்கையில் நம்மை அறியாமல் எத்தனையோ தீமையான சக்திகள் அது நம்மை துன்பத்தின் நிலைகளுக்கு ஆழ்த்துகின்றது. அந்த துன்பத்தை நீக்க வேண்டும் என்றால் அதற்கு நமக்கு சரியான சக்தி வேண்டும். அந்த ஆற்றல் மிக்க சக்திகளை நாம் நுகர்ந்தால்தான் துன்பத்தை நீக்க முடியும். ஏனென்றால் மகரிஷிகள் என்பவர் சொல்பவர்களும் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில இது போன்ற தீமைகளைத்தான் நீக்கி பழகியவர்கள், தூய்மைப்படுத்தி பழகியவர்கள். ஆகையால் அந்த மகரிஷியுடைய சக்திகளை நாம் பெற வேண்டும் என்றால் நம் உயிரான ஈசனுடன் தொடர்புகொண்டு, ஈஸ்வரா, அந்த மகரிஷியின் அருள் சக்தியை நாங்கள் பெற வேண்டும், அந்த மகரிஷியுடைய அருள் வழியில் ஆற்றல் மிகுந்த சக்தியை நாங்கள் பெற வேண்டும் என்று நாம் எண்ணி ஏங்கி எடுத்தல் வேண்டும். ஏனென்றால் விண்ணுலகம் சென்ற இது போன்ற படைக்கும் ஆற்றலை பெற்றவர்களைத்தான் மகரிஷி என்று அழைக்க முடியும். ஆனால் பொதுவாக இங்கே அகஸ்தியரை பற்றி குரு எனக்கு உணர்த்தினாலும் அந்த ஆற்றலை பெற்றவர்கள் முப்பத்து முக்கோடி தேவாதி தேவர்கள் என்று அகஸ்தியனை பின்பற்றி இன்று சப்தரிஷி மண்டலங்களாக கோடி நிலைகளாக கோடிக்கணக்கான நிலைகள் வாழ்கின்றார்கள், வளர்கின்றார்கள். ஆக ஒவ்வொருவருடைய பெயர்களையும் தனித்து சொல்லி, ஏனென்றால் எண்ணில் அடங்காதவர் உண்டு என்பதால் அனைத்து மகரிஷிகளையும் பெயர் கொண்டு நாம் தனித்து எடுக்கவும் முடியாது, தனித்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மகரிஷிகள் அவர்கள் அகஸ்தியனை பின்பற்றி உயர்ந்த சக்திகளை, நல்ல உணர்வின் ஆற்றலை எவ்வாறு பெற்றார்களோ அந்த பொது தன்மை, அந்த ஆற்றல்களை நாமும், ஏனென்றால் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து நமக்கு முன் அது துருவத்தின் வழியாக நம் பூமி கவர்ந்து வருவதை அதை நாம் பெற முடிகின்றது. அதை பெறக்கூடிய தகுதிக்குத்தான் உங்களுக்குள் இதை ஆழமாக பதிவு செய்கிறேன் என்று குரு உணர்த்துகின்றார். ஆக மகரிஷிகள் என்பது இந்த உடலிலிருந்து அவர்கள் விடுபட்டு உயிரோடு ஒன்றி ஒளியின் சரீரமாக விண்ணுலகம் சென்றவர்களைத்தான் மகரிஷிகள் என்று சொல்ல வேண்டும், சொல்ல முடியும். ஆக சாதாரண மனிதர்களை இங்கே உடலுடன் இருப்பவர்களை நாம் மகரிஷிகள் என்று சொல்ல முடியாது. என்றால் மகரிஷி மகம், மகரிஷி என்பது மகம். ஒவ்வொரு உயிரிலும் அந்த ஈசன் வீற்றிருக்கூடிய ஆழம் என்ற நிலையில் அங்கே அந்த உயர்ந்த உணர்வுகளை அவர்களை பெறும்படி செய்து அவர்களை மகிழச் செய்து அந்த ஆற்றலை தனக்குள் ஜீரணித்து துன்பமோ கஷ்டமோ இது அனைத்தையுமே அதை போக்கக்கூடிய சக்தியாக அவர்களை மகிழ்ந்த உணர்வின் தன்மை பெறச் செய்து அந்த உயிராத்மாவை மகிழச் செய்யக்கூடிய நிலை பெற்றவரைத்தான் மகரிஷி என்று சொல்வது. ஆக அந்த மகரிஷிகள் என்று சொல்பவர்கள் அனைவருமே மற்றவர்களை மகிழச் செய்பவர்கள். காரணம், அந்த தீமையான நிலைகளை போக்கக்கூடிய அல்லது நஞ்சு என்று சொல்லுகின்றமே அந்த கடுமையான நஞ்சையும் ஜீரணிக்கக்கூடிய சக்தியை, அதை மாற்றியமைக்கக்கூடிய சக்தியை இப்படி பாய்ச்சுபவர்களை, அந்த சக்திகளை பெறச் செய்யக்கூடிய தகுதி பெற்றவர்களைத்தான் மகரிஷி என்று சொல்ல முடியுமே தவிர சாதாரண மனிதனுக்கு இதையெல்லாம் சொல்ல முடியாது. ஆக ஞானிகள் என்று சொல்பவர்கள் மற்றதை புரிந்து அறிந்து செயல்படும் தன்மை பெற்றவர்கள். ஆனால் மெய் ஞானி என்பது ஒரு அணுவுக்குள் இருக்கக்கூடிய உணவின் தன்மையை அதை சிந்தித்து அறிந்து அந்த உணர்வை அதையெல்லாம் விரித்து பார்த்து அதனுடைய நுண்ணிய நிலைகளை தங்களுக்குள் செயலாக்கும் தன்மை பெற்று அதை தன்னை அணுகி உள்ளவர்கள் அனைவருக்கும் இதை பாய்ச்சக்கூடிய தகுதி பெற்றவர்களைத்தான் மெய்ஞானிகள் என்று சொல் நாம் சொல்ல முடியும். ஆக ஞானம் இல்லாதபடி ரிஷி என்ற நிலையும் பெற முடியாது, மெய்ஞானி என்ற தத்துவத்தை நாம் சொல்ல முடியாது. எனவே ஞானகுரு அவர்கள் இப்படித்தான் அன்று அகஸ்தியர் பெற்ற நீர் சக்தியையும் அகண்ட அண்டத்தினுடைய ஆற்றல் பெற்றதையும் அவருக்குள் அந்த சக்தி வாய்ந்த உணர்வுகள் மகிழ்ச்சி பெற செய்யக்கூடிய சக்தியாக மற்றவர்களை தன் இன மக்களை இது போன்ற நிலை பெறச் செய்த அந்த உணர்வினைத்தான் உபதேச வாயிலாக நமக்கு எடுத்து காட்டுகின்றார்கள். ஆக அந்த சக்திகளை அகஸ்தியன் பெற்ற அந்த ஆற்றல் மிகுந்த சக்திகளை நாம் பெறுவோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.